அவுஸ்பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தொழுகையின் சிறப்புகள் இரண்டாம் பகுதி part 35. ஜமாத்துடன் தொழுதல், தொழுகையின் முக்கியத்துவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தினர் படைக்கப்பட்டார்கள். இதை நிறைவேற்ற எல்லா முஸ்லிம்களும், செல்வாக்குள்ளவர்களும், பொது மக்கள், நகரவாசி, கிராமவாசிகள், சிறியவர்கள், பெரியவர்கள் ஆகிய அனைத்து முஸ்லிம்களும் ஓரிடத்தில் சேர்ந்து இஸ்லாத்தின் சின்னமும் உயர்ந்த வணக்கமுள்ள தொழுகையை ஒன்றாக நிறைவேற்ற வேண்டும். இதை நிறைவேற்றாமல் அந்த நோக்கத்தை பூர்த்தி செய்ய முடியாது. 6. மக்கள் ஓரிடத்தில் சேர்வது இரண்டு வகைப்படும். ஒன்று, மஹல்லாவாசிகள் அனைவரும் ஓரிடத்தில் சேகரமாவது. இரண்டாவது, ஊர் மக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்வது. ஊர் மக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்வதில் சிரமம் இருக்கிறது. ஆனால் மஹல்லாவாசிகள் அடிக்கடி ஒன்றாக சேர முடியும். ஆகவே தான் மஹல்லாவாசிகள் ஒவ்வொரு தொழுகையிலும் ஒன்றாக சேர வேண்டும் என்பதற்காக ஐந்து நேர ஜமாத் தொழுகையும், ஊர் மக்கள் அனைவரும் வாரத்துக்கு ஒரு முறை ஒன்று கூட வேண்டும் என்பதற்காக ஜமாத் தொழுகையும் கடமையாக்கப்பட்டன. இத்தகைய காரணங்களால் தான் ஜமாத் தொழுகையும் ஜமாத்துடன் தொழுகையும் கடைபிடித்து வரும்படி மார்க்கம் வலியுறுத்துகிறது. அவற்றை பகிரங்கமாக நிறைவேற்ற ஆர்வமூட்டுகிறது. அவற்றை விடுபவர்களுக்கு தண்டனை கிடைக்குமென்று எச்சரிக்கை செய்கிறது. இரண்டாம் பிரிவு, ஜமாத் விடுவதன் தீமைகள். அல்லாஹு தாலா தனது கடமைகளை பின்பற்றி நடப்பதற்கு வெகுமதிகளை தருவதாக வாக்களித்திருப்பதை போல் அவற்றை புறக்கணித்தால் வெறுப்பும் கடும் தண்டனையும் கிடைக்குமென்றும் எச்சரித்துள்ளான். அவனது கட்டளைகளை நிறைவேற்றுவதற்காக வெகுமதி கொடுப்பதாக வாக்களித்திருப்பது அல்லாஹ்வின் பேரருளாகும். ஏனெனில் வாக்களித்திருப்பது அல்லாஹ்வின் பேரருளாகும். ஏனெனில் கடமையின்படி நடப்பதே அடிமையின் கடமை. கடமையை செய்வதற்கு கூலி எதற்கு மாறாக கடமையை செய்ய விட்டால் அதற்காக எவ்வளவு தண்டனை அளித்தாலும் அது நியாயமே. ஏனெனில் எஜமானின் வார்த்தை மீறி நடப்பதை விட பெரும் குற்றம் வேறு என்ன இருக்க முடியும்? ஆகவே எந்தவிதமான எச்சரிக்கையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இருப்பினும் அல்லாஹுக்கும் அவனது அருமை தூதரும் நம்மீது இரக்கப்பட்டு அல்லாஹ்வின் கட்டளைகளை புறக்கணிப்பதால் விளையும் தீமைகளையும் தண்டனைகளையும் எடுத்து கூறி எச்சரிக்கிறார்கள். இதன் பிறகு நாம் திருந்தாவிட்டால் அது நமக்கு தான் நஷ்டம். ஹதீஸ் 1. தொழுகை ஒப்பு கொள்ளப்படுவதில்லை. எவரேனும் பாங்கு சப்தத்தை கேட்ட பின் தகுந்த காரணமின்றி பள்ளிவாசலுக்கு தொழுவதற்கு செல்லாவிட்டால் அங்கே தொழுத அவருடைய தொழுகை ஒப்பு கொள்ளப்படுவதில்லை என்று அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருளிய போது, தகுந்த காரணம் என்ன என்று சஹாபிகள் கேட்டார்கள். அதற்கு பயம் அல்லது நோய் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் கூறினார்கள். அறிவித்தவர் ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. விளக்கம்: தனிந்து தொழுவதனால் கடமை நிறைவேற்றி விட்டாலும் தொழுகைக்காக அல்லாஹ்விடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகளும் வெகுமதிகளும் கிடைக்காது என்பதே தொழுகை ஒப்புக்கொள்ளப்படாது என்பதன் கருத்தாகும். ஜமாத் தொழாத தொழுகை கூடாது என்ற ஹதீஸ்களின் கருத்தும் இதுவே. மேலும் எந்த தொழுகைக்கு நன்மைகளும் வெகுமதிகளும் கிடைக்கவில்லையோ அது என்ன தொழுகை? இது நமது இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் கருத்தாகும். ஆனால் சில சஹாபிகளும் சில தாபியீன்களும் தகுந்த காரணமின்றி ஜமாத்தை விடுவது ஹராம் என்றும் ஜமாத்துடன் தொழுவது கடமை ஃபர்லு என்றும் விளக்கம் கூறுகின்றனர். பெரும்பாலான அலிம்களும் ஜமாத்துடன் தொழாத தொழுகை நிறைவேறுவதே இல்லை என்று கூறுகின்றனர். Hadis amalgaleen sirappugal part 36 போடுகிறேன். தொடர்ந்து படியுங்கள். Thank you for வாட்சிங்.